ஹாய், உங்கள் சோல்மேட் மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்கள் சோல்மேட் என்ன கன்ஃபெஷன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன கார்டு வருது? எஸ், நீங்கள் நோ கான்டாக்டில் இருந்தாலும் உங்கள் சோல்மேட் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். Opening up. I am try I am getting ready to say what is in my heart. I know that this is love. It's a true love, unconditional and everlasting kind of love. I want you to know I'm trying to open up, but it's so hard for me to put my feelings for you into words, but I know I have to do this and you need to hear them அப்படின்னு இருக்காங்க. ஓகே, நான் மனசு என் மனசில் உள்ளது என்ன இருக்குது அப்படிங்கிறத பேசுறதுக்கு நான் ரெடி ஆகிட்டேன். இது வந்து ஒரு லவ், இது வந்து ஒரு உண்மையான காதல், அன்கண்டிஷ்னல் லவ், எப்போவுமே குறையாத ஒரு காதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து நான் உங்ககிட்ட மனசு திறந்து பேச ட்ரை பண்ணுறேங்கிறத நீ புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு தெரியணும் அப்படிங்கிறாங்க. என்னோட மனசில் இருக்கிற ஃபீலிங்ஸை வந்து வார்த்தையாக சொல்கிறது ரொம்ப கஷ்டம்தான், இருந்தாலும் நான் இப்போ சொல்லியே ஆகணும், அதை நீ கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் பர்சன் ஓப்பன் அப் பண்ண போகிறாங்க. உங்கள் அவங்க மனசில் உள்ளது எல்லாத்தையும் திறந்து உங்ககிட்ட பேச போகிறாங்க. நீங்கள் கேட்க போகிறீங்க. திரும்பவும் உங்கள் காதல் வாழ்க்கை ரொம்ப அழகாக இருக்க போகுது. ஓகேங்களா? Thank you.